அரை மணி நேரம் சரியா அந்த பாட்டு விடும். இதை போட்டு கொண்டு விட்டீங்களே.
அம்மா பாடுறியா?
அந்த மைக் தான் சரியில்லையாம்ல.
ஹலோ சோனியா.
மாமா.
சுகன்யா.
ஐயோ, பேரை சொல்லி கூப்பிடாதீங்க.
எத்தனை பேர் இருக்கீங்க?
பொம்பளை பிள்ளைல மைக்ல வந்து பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது.
இன்று கும்மி கொட்ட வந்த இந்த ஊ போறது.
கௌசி.
ஆ.
முன்னாடி வெட்டிய
அதுவே பெரிய வரலாறு.
ஏய், வாங்க. போட்டோலாம் எடுக்க மாட்டாங்க, வாங்க.
எடுக்கல வா.
எடுத்தா என்ன பண்ண?
கௌசி போ, கௌசி. கௌசி பொன்னாடை வந்து உனக்கு.
நல்ல சிரிச்சாலே பத்தாது.
இந்த பாட்டு போடுவோம். ரோட்டு கடை.
இங்க
அம்மா வா. எங்க அம்மாவுக்கு வந்து ஒயிட் கலர் துண்டு தான் பொறுப்பு.
ஆஹா, முத்துக்கண்ணன் அவர்களின் மனைவி காளிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
வாக்கா வாக்கா. திரும்ப.
ஏய், காளிமுத்துக்கு பொன்னாடை போர்த்தி.
நீ என்னடா சுத்தி பொருத்திட்டு வந்துகிட்டே இருக்கிய? ஒரு இடத்துல இருந்து பொருத்தினா என்ன?
இந்தா, இரு, இரு, ஐயா பொறுத்து வர்றான். இந்தாடா. இந்தா, இவனை கூட போட்டு இருந்தா.
சரி, இப்ப என்ன?
எல்லாரும் நில்லுங்க.